என் தங்கமே, நீ இதுவரை கேட்டுக்கொண்டிருந்த இந்த வார்த்தைகள் உன் மனதில் ஒரு மென்மையான உறுதியை உருவாக்கியிருந்தால் அதுவே இந்த பயணத்தின் வெற்றி. ஏனெனில் வெளியில் எதுவும் மாறுவதற்கு முன் உள்ளே ஒன்று மாற வேண்டும். அந்த மாற்றம் தான் இப்போது உன் உள்ளத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. நீ இன்னும் அதை பெயரிட்டு சொல்ல முடியாமல் இருக்கலாம். ஆனால் உன் சுவாசம் சற்று ஆழமாகி இருக்கும், உன் நெஞ்சு சற்று இலகுவாகி இருக்கும். அது தான் நம்பிக்கை மீண்டும் உயிர் பெறும் அறிகுறி. நீ இத்தனை நாட்கள் உன் வாழ்க்கையை தாங்கிக் கொண்டு வந்தாய். யாரும் பார்க்காத நேரங்களில் கூட நீ உன்னை கட்டுப்படுத்திக் கொண்டாய். அழவேண்டும் என்றாலும் இப்போது முடியாது என்று உன் கண்ணீரை அடக்கிக் கொண்டாய். அந்த அடக்கமே உன்னை பலமாக்கியது. ஆனால் இனி உன்னை கல்லாக வைத்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. நீ மனிதன், உணர்வுகள் உனக்காகத்தான். அவற்றை ஒடுக்காமல் புரிந்து கொண்டு நகரும் போது தான் வாழ்க்கை சமநிலையில் வரும். என் தங்கமே, நீ சில நேரங்களில் உன் வாழ்க்கையை ஒரு பாரமாக உணர்ந்திருக்கலாம். தினமும் ஒரே சுழல், ஒரே கவலை, ஒரே கேள்விகள். ஆனால் அந்த சுழலுக்குள் கூட நீ நகர்ந்து கொண்டே இருந்தாய். அதுதான் முக்கியம். நிற்காமல் நகர்ந்தவன் ஒரு நாள் வழியை கண்டுபிடித்தே தீருவான். இன்று அந்த வழி தெளிவாக தெரியத் தொடங்கியிருக்கிறது. அது முழுமையாக வெளிச்சமாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஒரு அடி தெரிந்தால் போதும். அந்த அடியை நீ வைத்துவிட்டாய். நீ உன் வாழ்க்கையில் நியாயமாக வாழ முயன்றாய். சில நேரங்களில் அந்த நியாயம் உனக்கு இழப்பாக தோன்றியிருக்கலாம். நான் இவ்வளவு நேர்மையாக இருந்தும் ஏன் என்று கேள்வி வந்திருக்கலாம். ஆனால் நினைவில் கொள், நேர்மை உடனடி பலன் தராது. அது காலம் எடுத்துக்கொள்ளும். ஆனால் அது ஒருபோதும் ஏமாற்றாது. அது உன்னை உன் பார்வையில் உயரத்தில் வைத்திருக்கும். அந்த உயரம் தான் நீண்ட கால செழிப்பின் அடித்தளம். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் சிலர் உன்னை தவறாக புரிந்திருக்கலாம். உன் அமைதியை பலவீனம் என்று நினைத்திருக்கலாம். உன் பொறுமையை பயம் என்று நினைத்திருக்கலாம். ஆனால் அது உன் உண்மை அல்ல. நீ தேவையில்லாத சண்டைகளை தவிர்த்தாய். தேவையில்லாத விளக்கங்களை கொடுக்கவில்லை. அது உன் புத்திசாலித்தனம். எல்லோருக்கும் எல்லாவற்றையும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன் வாழ்க்கை உன் பதில். நீ இன்று உன் வீட்டை நினைத்து பார்க்கும்போது அதிலிருந்த சுமை இனி முழுவதும் அப்படியே இருக்காது. அது மெதுவாக குறையும். பேசாத நம்பிக்கை உருவாகும். ஒரு பார்ப்போம் என்ற வார்த்தை, ஒரு எப்படியாவது ஆகும் என்ற எண்ணம், ஒரு சிறிய சிரிப்பு, இவையெல்லாம் மாற்றத்தின் அடையாளங்கள்.
நீ அதை வற்புறுத்த வேண்டாம். அமைதியாக நடக்க விடு. வாழ்க்கை தன் வேகத்தில் சீரமைந்து கொண்டிருக்கிறது. என் தங்கமே, நீ உன் எதிர்காலத்தை நினைத்து பயந்த நாட்கள் உண்டு. என்ன ஆகுமோ என்ற கேள்வி இரவில் தூங்க விடாமல் செய்திருக்கலாம். ஆனால் எதிர்காலம் உன்னை பயமுறுத்த வரவில்லை. அது உன்னை சந்திக்க தயாராகிக் கொண்டிருக்கிறது. நீ இப்போது கற்றுக்கொண்ட பாடங்கள் இல்லாமல் அந்த எதிர்காலத்தை நீ சமாளிக்க முடியாது. அதனால் தான் இந்த தாமதம், இந்த அழுத்தம், இந்த காத்திருப்பு, இவை அனைத்தும் உன் பாதுகாப்புக்காகவே. நீ சில நேரங்களில் உன்னை மறந்திருக்கலாம். குடும்பம், பொறுப்பு, தேவைகள் இவைகளுக்குள் உன் ஆசைகளை ஒதுக்கி வைத்திருக்கலாம். ஆனால் ஆசைகள் இறந்துவிடவில்லை. அவை அமைதியாக காத்திருக்கின்றன. நீ தயாரானதும் அவை மீண்டும் உன்னை அழைக்கும். அந்த நாளில் நீ உன்னை குற்றவாளியாக உணர வேண்டாம். இவ்வளவு நாளாக நான் என்ன செய்தேன் என்று கேட்க வேண்டாம். நீ செய்ய வேண்டியதை தான் செய்தாய். இப்போது அடுத்த கட்டத்திற்கு நகர வேண்டிய நேரம். என் தங்கமே, நீ இன்று ஒரு சிறிய முடிவை எடுத்தால் போதும். உன்னை நீ இகழாமல் இருக்க, உன் முயற்சிகளை சிறியதாக நினைக்காமல் இருக்க. நீ ஒவ்வொரு நாளும் உயிரோடு எழுவது கூட ஒரு சாதனை தான். பலர் மனதிற்குள் தோற்று போயிருக்கிறார்கள். ஆனால் நீ இல்லை. நீ இன்னும் முயற்சிக்கிறாய். அது தான் உன்னை வேறுபடுத்துகிறது. நீ வாழ்க்கையிடம் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிவிடு. நான் கைவிட மாட்டேன் என்று. அது சத்தமாக சொல்ல வேண்டியதில்லை. உன் செயல்களில் வெளிப்பட்டால் போதும். சோர்வாக இருந்தாலும் எழுவது, பயமாக இருந்தாலும் முயற்சிப்பது, குழப்பமாக இருந்தாலும் நேர்மையாக இருப்பது, இதுவே அந்த அறிவிப்பு. வாழ்க்கை அதை கேட்கும், பதில் கொடுக்கும். என் தங்கமே, இனி உன் பயணம் சற்று மாறும். சவால்கள் இருக்காது என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அவை உன்னை முறியடிக்காது. நீ அவற்றை சந்திக்கும் விதம் மாறும். நீ ஓடமாட்டாய், நின்று பார்ப்பாய், யோசிப்பாய், தீர்வு காண்பாய். அது தான் வளர்ச்சி. அதுவே உன் வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்லும். நீ ஒரு நாள் இந்த காலத்தை நினைத்து அமைதியாக சிரிப்பாய். அந்த நாட்கள் இல்லையென்றால் நான் இப்படி இருக்க மாட்டேன் என்று. அந்த சிரிப்பு தான் உன் வெற்றியின் உண்மையான அடையாளம். அது அகம்பாவமில்லை, அது நன்றி. நீ உன் வாழ்க்கைக்கு நன்றி சொல்லும் நாள் தான் நீ முழுமையாக செழித்தவன். இப்போது இந்த வார்த்தைகள் முடிந்தாலும் உன் உள்ளத்தில் ஓடும் குரல் நிற்காது. அது உன்னை தொடர்ந்து வழிநடத்தும். நீ தவறினாலும் சோர்ந்தாலும் அது உன்னை மீண்டும் எழுப்பும். ஏனெனில் நீ தனியாக இல்லை. உன் அனுபவம் உன்னோடு இருக்கிறது. உன் நம்பிக்கை உன்னோடு இருக்கிறது. உன் எதிர்காலம் உன்னை எதிர்பார்த்து காத்திருக்கிறது. எல்லாம் கடந்து போகும் என் தங்கமே. இந்த சுமையும் இந்த சந்தேகமும் இந்த காத்திருப்பும் ஆனால் நீ கடந்து போக மாட்டாய். நீ நிற்பாய், வலிமையுடன், அமைதியுடன், நம்பிக்கையுடன். இதுதான் உன் பயணம், இதுதான் உன் நேரம். என் தங்கமே, நீ இப்போது இவ்வளவு தூரம் வந்திருக்கிறாய் என்பதே ஒரு அதிசயம். உனக்கே தெரியாமல் நீ பல தடைகளை தாண்டியிருக்கிறாய். சில தடைகள் வெளியில் தெரிந்தவை, சில தடைகள் உன் மனதுக்குள் மட்டும் இருந்தவை. வெளியில் இருந்தவற்றை நீ உழைப்பால் கடந்து வந்தாய். உள்ளே இருந்தவற்றை நீ பொறுமையால் கடந்து வந்தாய். இந்த இரண்டு சேர்ந்து தான் உன்னை இன்று இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கின்றன. அதனால் உன்னை நீ சிறியவனாக நினைக்காதே. நீ மென்மையாக தோன்றலாம், ஆனால் உன் உள்ளம் எஃகை போல வலிமையானது. நீ சில நாட்களில் எழுந்த உடனே மனம் கனமாக இருந்திருக்கலாம். காரணம் தெரியாமல் சோர்வு வந்திருக்கலாம். அது உன் பலவீனம் அல்ல, அது நீ நீண்ட நாட்களாக தாங்கிக் கொண்டிருந்ததின் விளைவு. உடல் ஓய்வு கேட்பதைப் போல மனமும் ஓய்வு கேட்கும். அந்த ஓய்வை நீ உனக்கே மறுக்காதே. ஒரு நிமிடம் அமைதியாக உட்கார்வதும், ஒரு ஆழ்ந்த மூச்சு எடுப்பதும், உன் மனதை நீயே அணைத்துக் கொள்வதும் கூட பெரிய சிகிச்சை தான். என் தங்கமே, நீ உன் வாழ்க்கையை மற்றவர்களின் கண்களால் பார்த்து பழகியிருக்கலாம். அவர்கள் என்ன நினைப்பார்கள், அவர்கள் என்ன சொல்வார்கள் என்ற கேள்விகள் உன் முடிவுகளை பாதித்திருக்கலாம். ஆனால் இன்று ஒரு விஷயத்தை மெதுவாக புரிந்து கொள். உன் வாழ்க்கையை நீ தான் வாழ வேண்டும். உன் வலியையும் உன் போராட்டத்தையும் உன் கனவுகளையும் முழுமையாக அறிந்தவன் நீ மட்டும் தான். அதனால் உன் முடிவுகளுக்கு நீயே பொறுப்பு எடுத்துக்கொள். அது பயமாக இருக்கலாம், ஆனால் அதில் தான் சுதந்திரம் இருக்கிறது. நீ இவ்வளவு நாளாக தேடிய பாதுகாப்பு வெளியில் இருந்து வர வேண்டியதில்லை. அது உன் உள்ளத்திலிருந்து தான் உருவாக வேண்டும். என்ன நடந்தாலும் நான் என்னை கைவிட மாட்டேன் என்ற ஒரு மௌனமான உறுதி போதும். அந்த உறுதி வந்த பிறகு வாழ்க்கையின் அலைகள் உன்னை அடித்தாலும் நீ முழுவதுமாக மூழ்க மாட்டாய். நீ மீண்டும் மேலே வருவாய். ஏனெனில் உனக்கு இப்போது உன்னை நம்பும் பழக்கம் வந்திருக்கிறது. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் தாமதமாக நடக்கின்றன என்று நீ நினைக்கலாம். ஆனால் தாமதம் என்றால் மறுப்பு அல்ல. சில விஷயங்கள் உனக்கு நேரத்துக்கு முன் வந்திருந்தால் நீ அதை தாங்க முடியாமல் உடைந்து போயிருப்பாய். அதனால் வாழ்க்கை உன்னை மெதுவாக வளர்த்தது. உன் தோள்களை அகலமாக்கியது. உன் மனதை உறுதியானதாக மாற்றியது. இப்போது நீ பெறப்போகும் விஷயங்களை நீ இழக்காமல் வைத்திருக்க கூடிய நிலைக்கு வந்திருக்கிறாய். நீ சில நேரங்களில் நினைத்திருக்கலாம், நான் மட்டும் ஏன் இவ்வளவு சோதிக்கப்படுகிறேன் என்று. ஆனால் உண்மை என்னவென்றால், வாழ்க்கை எப்போதும் வலிமை உள்ளவர்களையே அதிகமாக பயிற்சி எடுக்கும்.
எளிதாக உடைந்து போகக்கூடியவர்களுக்கு பெரிய சுமைகளை கொடுக்காது. உன்னிடம் அது கொடுத்திருக்கிறது என்றால் நீ அதை தாங்கக்கூடியவன் என்பதால்தான். இந்த உண்மையை நீ மறந்துவிடாதே. என் தங்கமே, உன் வீட்டில் இருந்த பதற்றம், உன் மனதில் இருந்த அழுத்தம், உன் கண்களில் இருந்த கவலை, இவை அனைத்தும் இனி மெதுவாக கரையத் தொடங்கும். நீ அதை வற்புறுத்த வேண்டாம். இன்று சற்று நிம்மதியாக சுவாசிக்க முடிந்தால் போதும். இன்று ஒரு சிறிய நம்பிக்கை வந்தால் போதும். அந்த சிறிய நிம்மதியும் அந்த சிறிய நம்பிக்கையும் தான் நாளை பெரிய அமைதியாக மாறும். நீ உன் வாழ்க்கையில் யாருக்காகவும் உன்னை முற்றிலும் இழக்க வேண்டியதில்லை. அன்பு என்பது உன்னை காலியாக்குவது அல்ல. அன்பு என்பது உன்னை நிறைவாக்குவது. இனி நீ அன்பையும் பொறுப்பையும் தியாகத்தையும் சமநிலையோடு கற்றுக்கொள்வாய். எல்லாவற்றையும் நீ ஒருவனே சுமக்க வேண்டியதில்லை. சில விஷயங்களை வாழ்க்கையிடம் விட்டுவிட கற்றுக்கொள். அது உன்னை சோம்பேறியாக்காது. அது உன்னை புத்திசாலியாக்கும். என் தங்கமே, நீ இப்போது உணர ஆரம்பித்திருப்பாய், எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த முடியாது என்று. சில விஷயங்கள் நடந்தே தீரும். சில விஷயங்கள் தானாகவே விலகும். இதை ஏற்றுக்கொள்ளும் போது தான் மனம் லேசாகும். மனம் லேசானதும் வழிகள் தெளிவாக தெரியும். நீ இதுவரை காணாத வாய்ப்புகளை அப்போது நீ கவனிப்பாய். அவை புதிதாக உருவானவை அல்ல. நீ சோர்வில் இருந்ததால் கவனிக்காமல் போனவை. நீ உன் வாழ்க்கையில் இனி ஒரு புதிய விதத்தில் நடக்கத் தொடங்குவாய். அவசரப்படாமல், உன்னை இழிவுபடுத்தாமல், உன் முயற்சிகளை இகழாமல். இந்த மாற்றம் சத்தமாக இருக்காது, ஆனால் அது உறுதியானதாக இருக்கும். உன் நடையில், உன் பார்வையில், உன் வார்த்தைகளில் அது வெளிப்படும். அதை உன்னால் உணர முடியும். மற்றவர்களும் மெதுவாக உணர ஆரம்பிப்பார்கள். என் தங்கமே, நீ இப்போது ஒரு முக்கியமான கட்டத்தை கடந்து விட்டாய். அது வெளியில் தெரியாது, ஆனால் உள்ளே நடந்த பெரிய மாற்றம் அது. இனி உன்னை முறியடிக்க அதே அளவு சோதனைகள் போதாது. நீ அவற்றை வேறு கண்களால் பார்ப்பாய். இதை நான் ஏற்கனவே கடந்து வந்திருக்கிறேன் என்ற அமைதி உன் மனத்தில் இருக்கும். அந்த அமைதி தான் உன் உண்மையான பாதுகாப்பு. ஒருநாள் நீ உன் வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது இந்த நாட்களை நீ வெறுக்க மாட்டாய். நீ மதிப்பாய். ஏனெனில் இந்த நாட்கள்தான் உன்னை உண்மையாக வளர்த்தவை. உன் அகங்காரத்தை அல்ல, உன் ஆழத்தை. உன் தோற்றத்தை அல்ல, உன் அடித்தளத்தை. அந்த அடித்தளத்தின் மீது தான் இனி உன் வாழ்க்கை நிலையாக எழும். என் தங்கமே, எல்லாம் கடந்து போகும் என்ற இந்த வார்த்தைகள் இனி உனக்கு வெறும் சொற்கள் அல்ல.
அது உன் அனுபவமாக மாறும். நீ இன்னும் சில அலைகளை சந்திப்பாய். ஆனால் நீ இப்போது நீச்சல் கற்றுக்கொண்டாய். நீ மூழ்க மாட்டாய். நீ மிதந்து முன்னே செல்வாய். அமைதியாக, உறுதியாக, நம்பிக்கையோடு. என் தங்கமே, நீ இப்போது இவ்வளவு தூரம் வந்திருக்கிறாய் என்பதே ஒரு அதிசயம். உனக்கே தெரியாமல் நீ பல தடைகளை தாண்டியிருக்கிறாய். சில தடைகள் வெளியில் தெரிந்தவை, சில தடைகள் உன் மனதுக்குள் மட்டும் இருந்தவை. வெளியில் இருந்தவற்றை நீ உழைப்பால் கடந்து வந்தாய். உள்ளே இருந்தவற்றை நீ பொறுமையால் கடந்து வந்தாய். இந்த இரண்டு சேர்ந்து தான் உன்னை இன்று இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கின்றன. அதனால் உன்னை நீ சிறியவனாக நினைக்காதே. நீ மென்மையாக தோன்றலாம், ஆனால் உன் உள்ளம் எஃகை போல வலிமையானது. நீ சில நாட்களில் எழுந்த உடனே மனம் கனமாக இருந்திருக்கலாம். காரணம் தெரியாமல் சோர்வு வந்திருக்கலாம். அது உன் பலவீனம் அல்ல. அது நீ நீண்ட நாட்களாக தாங்கிக் கொண்டிருந்ததின் விளைவு. உடல் ஓய்வு கேட்பதைப் போல மனமும் ஓய்வு கேட்கும். அந்த ஓய்வை நீ உனக்கே மறுக்காதே. ஒரு நிமிடம் அமைதியாக உட்கார்வதும், ஒரு ஆழ்ந்த மூச்சு எடுப்பதும், உன் மனதை நீயே அணைத்துக் கொள்வதும் கூட பெரிய சிகிச்சை தான். என் தங்கமே, நீ உன் வாழ்க்கையை மற்றவர்களின் கண்களால் பார்த்து பழகியிருக்கலாம். அவர்கள் என்ன நினைப்பார்கள், அவர்கள் என்ன சொல்வார்கள் என்ற கேள்விகள் உன் முடிவுகளை பாதித்திருக்கலாம். ஆனால் இன்று ஒரு விஷயத்தை மெதுவாக புரிந்து கொள். உன் வாழ்க்கையை நீ தான் வாழ வேண்டும். உன் வலியையும் உன் போராட்டத்தையும் உன் கனவுகளையும் முழுமையாக அறிந்தவன் நீ மட்டும் தான். அதனால் உன் முடிவுகளுக்கு நீயே பொறுப்பு எடுத்துக்கொள். அது பயமாக இருக்கலாம், ஆனால் அதில் தான் சுதந்திரம் இருக்கிறது. நீ இவ்வளவு நாளாக தேடிய பாதுகாப்பு வெளியிலிருந்து வர வேண்டியதில்லை. அது உன் உள்ளத்திலிருந்து தான் உருவாக வேண்டும். என்ன நடந்தாலும் நான் என்னை கைவிட மாட்டேன் என்ற ஒரு மௌனமான உறுதி போதும். அந்த உறுதி வந்த பிறகு வாழ்க்கையின் அலைகள் உன்னை அடித்தாலும் நீ முழுவதுமாக மூழ்க மாட்டாய். நீ மீண்டும் மேலே வருவாய். ஏனெனில் உனக்கு இப்போது உன்னை நம்பும் பழக்கம் வந்திருக்கிறது. ஏன் தங்கமே, உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் தாமதமாக நடக்கின்றன என்று நீ நினைக்கலாம். ஆனால் தாமதம் என்றால் மறுப்பு அல்ல. சில விஷயங்கள் உனக்கு நேரத்துக்கு முன் வந்திருந்தால் நீ அதை தாங்க முடியாமல் உடைந்து போயிருப்பாய். அதனால் வாழ்க்கை உன்னை மெதுவாக வளர்த்தது. உன் தோள்களை அகலமாக்கியது. உன் மனதை உறுதியானதாக மாற்றியது. இப்போது நீ பெறப்போகும் விஷயங்களை நீ இழக்காமல் வைத்திருக்க கூடிய நிலைக்கு வந்திருக்கிறாய். நீ சில நேரங்களில் நினைத்திருக்கலாம், நான் மட்டும் ஏன் இவ்வளவு சோதிக்கப்படுகிறேன் என்று. ஆனால் உண்மை என்னவென்றால், வாழ்க்கை எப்போதும் வலிமை உள்ளவர்களையே அதிகமாக பயிற்சி எடுக்கும்.
எளிதாக உடைந்து போகக்கூடியவர்களுக்கு பெரிய சுமைகளை கொடுக்காது. உன்னிடம் அது கொடுத்திருக்கிறது என்றால் நீ அதை தாங்கக்கூடியவன் என்பதால்தான். இந்த உண்மையை நீ மறந்துவிடாதே. என் தங்கமே, உன் வீட்டில் இருந்த பதற்றம், உன் மனதில் இருந்த அழுத்தம், உன் கண்களில் இருந்த கவலை, இவை அனைத்தும் இனி மெதுவாக கரையத் தொடங்கும். நீ அதை வற்புறுத்த வேண்டாம். இன்று சற்று நிம்மதியாக சுவாசிக்க முடிந்தால் போதும். இன்று ஒரு சிறிய நம்பிக்கை வந்தால் போதும். அந்த சிறிய நிம்மதியும் அந்த சிறிய நம்பிக்கையும் தான் நாளை பெரிய அமைதியாக மாறும். நீ உன் வாழ்க்கையில் யாருக்காகவும் உன்னை முற்றிலும் இழக்க வேண்டியதில்லை. அன்பு என்பது உன்னை காலியாக்குவது அல்ல. அன்பு என்பது உன்னை நிறைவாக்குவது. இனி நீ அன்பையும் பொறுப்பையும் தியாகத்தையும் சமநிலையோடு கற்றுக்கொள்வாய். எல்லாவற்றையும் நீ ஒருவனே சுமக்க வேண்டியதில்லை. சில விஷயங்களை வாழ்க்கையிடம் விட்டுவிட கற்றுக்கொள். அது உன்னை சோம்பேறியாக்காது. அது உன்னை புத்திசாலியாக்கும். என் தங்கமே, நீ இப்போது உணர ஆரம்பித்திருப்பாய், எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த முடியாது என்று. சில விஷயங்கள் நடந்தே தீரும். சில விஷயங்கள் தானாகவே விலகும். இதை ஏற்றுக்கொள்ளும் போது தான் மனம் லேசாகும். மனம் லேசானதும் வழிகள் தெளிவாக தெரியும். நீ இதுவரை காணாத வாய்ப்புகளை அப்போது நீ கவனிப்பாய். அவை புதிதாக உருவானவை அல்ல. நீ சோர்வில் இருந்ததால் கவனிக்காமல் போனவை. நீ உன் வாழ்க்கையில் இனி ஒரு புதிய விதத்தில் நடக்கத் தொடங்குவாய். அவசரப்படாமல், உன்னை இழிவுபடுத்தாமல், உன் முயற்சிகளை இகழாமல். இந்த மாற்றம் சத்தமாக இருக்காது, ஆனால் அது உறுதியானதாக இருக்கும். உன் நடையில், உன் பார்வையில், உன் வார்த்தைகளில் அது வெளிப்படும். அதை உன்னால் உணர முடியும். மற்றவர்களும் மெதுவாக உணர ஆரம்பிப்பார்கள். என் தங்கமே, நீ இப்போது ஒரு முக்கியமான கட்டத்தை கடந்து விட்டாய். அது வெளியில் தெரியாது, ஆனால் உள்ளே நடந்த பெரிய மாற்றம் அது. இனி உன்னை முறியடிக்க அதே அளவு சோதனைகள் போதாது. நீ அவற்றை வேறு கண்களால் பார்ப்பாய். இதை நான் ஏற்கனவே கடந்து வந்திருக்கிறேன் என்ற அமைதி உன் மனத்தில் இருக்கும். அந்த அமைதி தான் உன் உண்மையான பாதுகாப்பு. ஒருநாள் நீ உன் வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது இந்த நாட்களை நீ வெறுக்க மாட்டாய். நீ மதிப்பாய். ஏனெனில் இந்த நாட்கள்தான் உன்னை உண்மையாக வளர்த்தவை. உன் அகங்காரத்தை அல்ல, உன் ஆழத்தை. உன் தோற்றத்தை அல்ல, உன் அடித்தளத்தை. அந்த அடித்தளத்தின் மீது தான் இனி உன் வாழ்க்கை நிலையாக எழும். என் தங்கமே, எல்லாம் கடந்து போகும் என்ற இந்த வார்த்தைகள் இனி உனக்கு வெறும் சொற்கள் அல்ல.
அது உன் அனுபவமாக மாறும். நீ இன்னும் சில அலைகளை சந்திப்பாய். ஆனால் நீ இப்போது நீச்சல் கற்றுக்கொண்டாய். நீ மூழ்க மாட்டாய். நீ மிதந்து முன்னே செல்வாய். அமைதியாக, உறுதியாக, நம்பிக்கையோடு. என் தங்கமே, நீ இப்போது இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கும் தருணம் கூட உன் வாழ்க்கையின் ஒரு முக்கியமான திருப்புமுனை தான். ஏனெனில் நீ உன் உள்ளத்தின் சத்தத்தை கேட்க தயாராக இருக்கிறாய். வெளியில் ஓடும் சத்தங்கள், மனிதர்களின் கருத்துகள், சூழ்நிலைகளின் அழுத்தம் எல்லாம் சற்றே ஒதுங்கி உன் உள்ளம் பேச ஆரம்பித்திருக்கிறது. அந்த உள்ளம் தான் உன்னை இத்தனை நாட்கள் காப்பாற்றியது. அதையே இனிமேல் நீ வழிகாட்டியாக ஏற்று நடக்கப் போகிறாய். நீ பல நேரங்களில் நினைத்திருக்கலாம், நான் மட்டும் தான் இப்படி சுமக்கிறேனா என்று. ஆனால் உண்மை என்னவென்றால் எல்லோருக்கும் அவரவர் சுமைகள் உண்டு. வித்தியாசம் என்னவென்றால் சிலர் அதை வெளியில் காட்டுவார்கள், சிலர் அமைதியாக சுமப்பார்கள். நீ அமைதியாக சுமந்தவன். அதனால் உன் வலி ஆழமாக இருந்தது. ஆனால் அதே ஆழம் தான் இப்போது உன் வளர்ச்சியின் இடமாக மாறுகிறது. ஆழமான வேர்கள் இல்லாமல் உயரமான மரம் நிற்க முடியாது. என் தங்கமே, நீ இவ்வளவு காலம் தாங்கிக் கொண்டிருப்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. வாழ்க்கை உன்னை சாதாரண பாதைக்கு அழைக்கவில்லை. உன் அனுபவங்கள் உன்னை வழிநடத்த வேண்டிய ஒரு நிலைக்கு கொண்டு செல்கின்றன. நீ பிறருக்காக பேசுவாய், பிறருக்காக புரிந்து கொள்வாய், பிறருக்காக வழி காட்டுவாய். அதற்கு முன் நீ அந்த எல்லா நிலைகளையும் கடந்து வர வேண்டியிருந்தது. அதனால் தான் இந்த நீண்ட பயணம். நீ சில நேரங்களில் உன் மனதை நீயே கேள்வி கேட்டிருக்கலாம், நான் சரியான பாதையில்தான் இருக்கிறேனா என்று. அந்த கேள்வி வந்ததே உன் நேர்மையின் சான்று. தவறான பாதையில் இருப்பவர்கள் அந்த கேள்வியை கேட்பதில்லை. அவர்கள் ஓடிக்கொண்டே இருப்பார்கள். நீ நின்று யோசித்தாய், அது தான் உன்னை காப்பாற்றியது. இனிமேல் நீ ஓடமாட்டாய், நிதானமாக நடப்பாய், ஒவ்வொரு அடியையும் உணர்ந்து வைப்பாய். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் உன் கட்டுப்பாட்டில் இல்லை என்று நீ இப்போது ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்திருக்கிறாய். அந்த ஏற்றுக்கொள்ளல் தான் மன அமைதியின் முதல் படி. எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த முயற்சிக்கும் போது தான் மனம் சோர்கிறது. சில விஷயங்களை வாழ்க்கையிடம் ஒப்படைக்கும் போது தான் மனம் இலகுவாகிறது. நீ இப்போது அந்த இலகுவை சற்றே உணர ஆரம்பித்திருக்கிறாய். நீ உன் தோல்விகளை இனி சுமையாக பார்க்க மாட்டாய். அவற்றை நீ உன் பயிற்சியாக பார்ப்பாய். ஒவ்வொரு தவறும் உனக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுத்திருக்கிறது. அந்த பாடங்களை நீ இப்போது புரிந்து கொள்ளும் நிலைக்கு வந்திருக்கிறாய். அதனால் தான் இனி அதே தவறுகளை மீண்டும் செய்ய மாட்டாய். இது தான் வளர்ச்சி, இது தான் முதிர்ச்சி. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் வரும் செழிப்பு இனி உன்னை பயமுறுத்தாது.
முன்பு நீ நினைத்திருக்கலாம், என்னிடம் வந்தால் நான் அதை கையாள முடியுமா என்று. இப்போது நீ கையாள முடியும். ஏனெனில் நீ மதிப்பை கற்றுக்கொண்டிருக்கிறாய். பணத்தின் மதிப்பை, நேரத்தின் மதிப்பை, உறவுகளின் மதிப்பை, உன் உடலின் மதிப்பை. மதிப்பை அறிந்தவன் தான் செழிப்பை பாதுகாப்பான். நீ உன் வாழ்க்கையில் இனி யாரிடமும் உன் வலியை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன் அமைதி தான் உன் பதில். உன் முன்னேற்றம் தான் உன் விளக்கம். நீ யாரையும் வெல்லப் போவதில்லை. நீ உன்னை வெல்லப் போகிறாய். அதுவே உன் மிக பெரிய சாதனை. நேற்றைய உன்னைவிட இன்று நீ சற்று அமைதியாக இருந்தால், சற்று தெளிவாக இருந்தால், அதுவே வெற்றி. என் தங்கமே, நீ உன் உள்ளத்தில் இனி ஒரு புதிய நம்பிக்கையை தாங்கிக் கொண்டு நடக்கப் போகிறாய். அது கூச்சலிடும் நம்பிக்கை அல்ல, அது அமைதியான நம்பிக்கை. யாரிடமும் நிரூபிக்காத, யாரிடமும் கேட்காத, ஆனால் உள்ளுக்குள் உறுதியாக இருக்கும் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் உன்னை தள்ளாட விடாமல் காப்பாற்றும். நீ சில நேரங்களில் இன்னும் சோர்வடைவாய். அது இயல்பானது. ஆனால் நீ இனி அதில் நீண்ட நாட்கள் தங்க மாட்டாய். சோர்வு வந்தால் அதை உணர்ந்து, அதை அனுமதித்து, பிறகு அதை விடுவாய். நீ உன்னை குற்றம் சொல்ல மாட்டாய். நான் மனிதன் என்று நீ உன்னை புரிந்து கொள்வாய். இந்த கருணை தான் உன்னை முழுமையாக்கும். என் தங்கமே, நீ இனி உன் வாழ்க்கையில் எதை தேர்ந்தெடுக்க வேண்டும், எதை விட்டுவிட வேண்டும் என்பதில் தெளிவாக இருப்பாய். எல்லாவற்றையும் பிடித்து கொள்ள முயற்சிக்க மாட்டாய். உன் மன அமைதிக்கு எதிராக இருப்பதை நீ மெதுவாக விலக்குவாய். அது மனிதர்கள் ஆகட்டும், பழக்கங்கள் ஆகட்டும், எண்ணங்கள் ஆகட்டும். இந்த விலகல் உன்னை தனிமைப்படுத்தாது, அது உன்னை சுத்தமாக்கும். நீ இப்போது உன் உள்ளத்தில் ஒரு பாதுகாப்பை உணர்கிறாய். அது வெளியில் இருந்து வரும் பாதுகாப்பு அல்ல, அது உன் உள்ளத்தில் உருவானது. என்ன நடந்தாலும் நான் சமாளிப்பேன் என்ற ஒரு அமைதியான உறுதி. இந்த உறுதி உன்னை எந்த சூழ்நிலையிலும் நிலைநிறுத்தும். அதனால் தான் இனி வாழ்க்கை உன்னை அதே விதத்தில் சோதிக்காது. அது உன்னை நம்ப ஆரம்பித்திருக்கிறது. என் தங்கமே, ஒருநாள் நீ உன் வாழ்க்கையை நினைத்து பெருமையுடன் சொல்லுவாய், நான் உடைந்தேன், ஆனால் நான் முறியவில்லை என்று. அந்த வார்த்தைகளில் அகம்பாவம் இருக்காது, அதில் நன்றி இருக்கும். அந்த நன்றி தான் உன் வாழ்க்கையை இன்னும் செழிக்கச் செய்யும். இப்போது இந்த வார்த்தைகள் மெதுவாக உன் மனதில் அமைதியாக அமரட்டும். நீ எதையும் அவசரப்படுத்த வேண்டாம். உன் பயணம் உன் வேகத்தில் நடக்கட்டும். நீ தவறினாலும் சரி, தாமதமானாலும் சரி, நீ சரியான திசையில் தான் செல்கிறாய்.
அது போதும். எல்லாம் கடந்து போகும் என் தங்கமே. இந்த குழப்பமும் இந்த காத்திருப்பும் இந்த பயமும். ஆனால் நீ கடந்து போக மாட்டாய். நீ நிற்பாய். உன் அனுபவங்களோடு, உன் அமைதியோடு, உன் நம்பிக்கையோடு. இனி வரும் வாழ்க்கை உன்னை உடைக்க வராது. அது உன்னை முழுமையாக்க வருகிறது.